உல்லாசத்திற்கு இடையூறாக இருந்த பதினைந்து மாத ஆண் குழந்தையை அடித்து கொன்ற வழக்கில் தாய் மற்றும் கள்ளக்காதலன் ஆகியோருக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பு. பொதுமக்கள் வரவேற்பு. கன்னியாகுமரி மாவட்டம் ரையுமன் புத்தன் துறை பகுதியைச் சேர்ந்தவர் சீனு. இவருடைய மனைவி பிரபுஷா, வயது இருபத்தி மூன்று. இவர்களுக்கு இரண்டு மகன்கள் உண்டு. இந்த நிலையில் பிரபுஷா வீட்டின் அருகே உணவகம் நடத்தி வந்த காஞ்சாம்புரத்தை சேர்ந்த சதாம் ஹுசைன் முப்பத்தி இரண்டு வயது என்பவருக்கும் பிரபுஷாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டது. சதாம் ஹுசைன் ஏற்கனவே மனைவி மற்றும் குழந்தைகளை பிரிந்து வாழ்ந்து வருகிறார். இவர்களது பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. இதை பிரபுஷாவின் கணவர் சீனு கண்டித்தார். ஆனால் இருவரும் தங்கள் கள்ள தொடர்பை கைவிடவில்லை. இந்நிலையில் பிரபுஷாவை அவருடைய கணவரை பிரிந்து பிறந்து பதினைந்து மாதங்களே ஆன அரிஸ்டோபியூலஸ் என்ற ஆண் குழந்தையுடன் கள்ள காதலனுடன் குஜராத், தூத்துக்குடி போன்ற இடங்களுக்கு சென்று உல்லாசமாக இருந்தது. கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மயிலாடியில் உள்ள கோழி பண்ணையில் இரண்டு பேரும் வேலைக்கு சேர்ந்தனர். அப்போது தாங்கள் இருவரும் கணவன் மனைவி என்றும் குழந்தை தங்களது குழந்தை என்றும் கூறியுள்ளனர். அங்கு தங்கி வேலை செய்தனர். அங்கு சதாம் ஹுசைனும் பிரபுஷாவும் உல்லாசமாக இருந்தபோது குழந்தை அழுது தொந்தரவு செய்ததால் சதாம் ஹுசைன் குழந்தையை தாக்கியுள்ளார். அடுத்தடுத்த நாட்களிலும் குழந்தையை கொடுமைப்படுத்தி தூக்கி தரையில் வீசியுள்ளான். அதனால் குழந்தைக்கு விலா எலும்பு முறிந்து மயக்க நிலை அடைந்ததால் இரவு பதினோரு மணிக்கு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு குழந்தையை டாக்டர்கள் பரிசோதனை செய்தபோது குழந்தை ஏற்கனவே இறந்து விட்டது தெரிய வந்தது. இச்சம்பவம் குறித்து அஞ்சு கிராமம் போலீசார் வழக்கு பதிவு செய்து இரண்டு பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் நேற்று மாலை தீர்ப்பு கூறப்பட்டது. அப்போது குற்றம் சாட்டப்பட்ட சதாம் ஹுசைன் மற்றும் பிரபுஷாவுக்கும் ஆயுள் தண்டனை மற்றும் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதித்து நீதிபதி கார்த்திகேயன் உத்தரவிட்டார். ஆயுள் தண்டனை அறிவித்ததும் பிரபுஷா அழுது புலம்பி தலையில் அடித்துக் கொண்டார். மேலும் இரண்டு ஆண்டுகளுக்குள் இந்த கொடூர கொலையில் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு வழங்கப்பட்ட தீர்ப்புக்கு பொதுமக்கள் வரவேற்பு.
dhinatamil மாற்றத்தின் ஆரம்பம்.